என் அன்பான நண்பர்களுக்கு லஷாவின் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க இருக்கிற விஷயம், அன்றாடம் நம்ம பேசுகின்ற அல்லது அன்றாடம் நம்ம யாருக்கிட்டையாவது இருந்து கேட்கின்ற சில ஒரு 6 பழமொழிகளுக்கான சரியான அர்த்தத்தை தான் நான் இன்னைக்கு உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க வந்திருக்கேன். என்னத்துக்கு இந்த மாதிரி ஒரு டாபிக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பண்டைய காலத்திலிருந்து தற்காலம் வரைக்கும் நிறைய பழமொழிகளை வந்து நம்ம உதாரணத்துக்கு எடுத்து பேசுறது அப்படின்றது வந்து வழக்கமாகவே இருக்கு. பண்டைய காலத்துல இருக்கிற சில சொற்கள் வந்து இன்றைய காலத்துல மருவி வேற ஒரு பொருளை தரக்கூடிய சொற்களாக வந்து நம்ம அன்றாடம் பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். இப்படி தமிழ்ல இருக்கிற சொற்களை வந்து நம்ம மாறாக அல்லது மாற்றி அல்லது மருவி பயன்படுத்தணும் அப்படின்னா இந்த தமிழுக்கு இருக்கிற, தமிழ் மொழிக்கு இருக்கிற வரலாறு அப்படின்றது வந்து ஒரு கண்காணாத தூரத்துக்கு அப்படி போயிடும். ஸோ அதனால சரியான அர்த்தங்களை சரியான பொருள்களை அறிந்து நம்ம பழமொழிகளா இருக்கலாம், திருக்குறளா இருக்கலாம், நம்ம பயன்படுத்துற நேரம் நம்மளை வந்து ஒரு உயர்ந்த மனிதர் அல்லது நமக்கு வந்து எல்லாம் தெரிந்த ஒரு மனிதர் அப்படின்னு வந்து சமூகத்தில் உள்ளவங்க வந்து நம்மளை பார்ப்பாங்க. ஸோ அதுக்காக தான் இந்த 6 பழமொழிகள் வந்து நான் உங்களுக்காக வச்சிருக்கேன். வாங்க நம்ம முதலாவது பழமொழி என்ன அப்படின்றத பார்க்கலாம். முதலாவது பழமொழி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனை. இந்த பழமொழியை வந்து மற்றவர்களை வந்து ஏளனப்படுத்துறதுக்காக, மற்றவர்களை வந்து தூற்றுறதுக்காக இந்த பழமொழியை வந்து பயன்படுத்துவாங்க. கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதனுடைய சரியான அர்த்தம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சரியான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கழு தைக்க தெரியுமாம் கற்பூர வாசனை. இதுலயே உங்களால கண்டுபிடிக்க முடியும். கழு அப்படின்னு சொல்ற ஒரு கோரைப்புல் வகை வந்து இருக்கு. இதுல தைக்கிற பாய்க்கு அல்லது இதுல பின்னுற பாய்க்கு ஒரு கற்பூர வாசனை வந்து இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த பாயில வந்து குழந்தைகள் அல்லது மனிதர்கள் வந்து தொற்று நோய்கள் இருக்கிற நேரம் இந்த பாயில வந்து படுத்தாங்கன்னா அல்லது அதுல வந்து நித்திரை கொண்டாங்கன்னா அவங்களுக்கு நோய் வந்து தீரும் அப்படின்னு ஒரு வைத்திய குறிப்பும் வந்து இருக்கு. ஸோ இந்த கழு தைக்க தெரியுமாம் கற்பூர வாசனை அப்படின்றதுதான் இதனுடைய சரியான அர்த்தம். ஸோ இதை வந்து வேற ஒரு முறையில வேற ஒரு அர்த்தத்தோட நம்ம பயன்படுத்துறத இந்த வீடியோ பார்த்ததுல இருந்து நீங்க வந்து தடை செய்து கொள்ளுங்க. வேற யாராச்சும் இந்த பழமொழியை வந்து இவ்வாறு பயன்படுத்துறாங்கன்னா நீங்க அவங்களுக்கு எடுத்து சொல்லுங்க. ஸோ மற்றவர்களும் பயன்பெறட்டும். சரி, அடுத்த விஷயம் என்ன, இரண்டாவது பழமொழி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, புண்பட்ட நெஞ்சை புகவிட்டு ஆற்று அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதனுடைய சரியான பொருள் புண்பட்ட நெஞ்சை புகை விட்டு ஆற்று அப்படி, புகை விட்டு ஆற்று இல்ல, புகை விட்டு ஆற்று. ஸோ புண்பட்ட நெஞ்சை புகை விட்டு ஆற்று அப்படின்னா என்ன அப்படின்னா, ஏதாவது நம்மளுடைய மனம் வந்து ஏதாவது ஒரு நிலையில புண்பட்டுருச்சு, ஏதாவது ஒரு மனசங்கடம் வந்து நமக்கு ஏற்பட்டுருச்சு அப்படின்னா நம்ம அதுல இருந்து வெளிவர்றதுக்காக வேற ஒரு நல்ல நிகழ்வுல அல்லது வேற ஒரு நல்ல செயல்ல புகை விட்டு அந்த செயல் கூடாக நம்ம அந்த செயலுக்குள்ள போயிட்டு நம்மளை வந்து ஆற்றிக்கொள்ளணும். ஆற்றுதல் அப்படின்னா வழிப்படுத்தல் அப்படின்னு வந்து பொருள். ஸோ புண்பட்டு நெஞ்சை புகை விட்டு ஆற்று, புகை விட்டு ஆற்றுல ஏதாவது ஒரு நல்ல காரியத்தில் புகை விட்டு ஆற்று அப்படின்றதுதான் இதனுடைய சரியான அர்த்தம். ஸோ இந்த இரண்டாவது பழமொழியும் நீங்க வந்து சரியான இடத்துல சரியான பொருளோட வந்து பயன்படுத்துங்க. வேற யாரும் தவறாக பயன்படுத்தினா அவங்களுக்கு வந்து எடுத்து சொல்லுங்க. அடுத்த பழமொழி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, களவும் கற்று மற. ஸோ இதை வந்து களவும் கற்று மற அப்படின்னு தான் நிறைய பேர் பயன்படுத்துறாங்க. ஆனா இதனுடைய சரியான பொருள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, களவும் கத்து மற.
களவு அப்படின்னா திருடுறது, கத்து அப்படின்னா பொய் சொல்றது. ஸோ திருடுறதையும் பொய் சொல்றதையும் மறந்து விடுங்கள் அப்படின்னு தான் முன்னோர்கள் வந்து நமக்கு சொல்லியிருக்காங்க. ஸோ நம்மள நிறைய பேர் வந்து தவறு செஞ்சுட்டு அதுதான் பெரியவங்களே சொல்லிட்டாங்களே, களவும் கத்து மற, சரி சரி நான் ஒரு தடவை தான் செஞ்சேன், இனி நான் செய்ய மாட்டேன், நான் அதை மறந்துட்டேன் அப்படின்னு சொல்லி தப்பித்து கொள்ளுவாங்க. ஸோ அப்படி தப்பித்து கொள்றவங்களுக்கு, அந்த மாதிரியான பழமொழியை சொல்லி தப்பித்துக் கொள்றவங்களுக்கு நீங்க வந்து இதை வந்து விளக்கப்படுத்துங்க. பெரியவங்க வந்து களவும் கத்து மற அப்படின்னு சொல்றதனுடைய உள்நோக்கம் களவும் கத்து மற, திருடுறதையும் பொய் சொல்றதையும் மறந்து விடு அப்படின்னு தான். நீங்க வேற ஒரு அர்த்தத்துல சொல்றீங்க. அப்படியெல்லாம் உங்களை மன்னிக்க முடியாது. மன்னிக்கிறது மனிதனுடைய இயல்பு, மன்னித்து விடுங்க. ஆனா இந்த விடயத்தை அவர்களுக்கு சொல்லி கொடுத்துட்டு மன்னிக்கிற நேரம் அவங்க இந்த பழமொழியை பயன்படுத்தி தப்பிக்கிற இடங்கள் வேற எங்கேயும் அவங்க என்ன செய்ய மாட்டாங்க, தப்பிக்க மாட்டாங்க. ஸோ நான்காவது பழமொழி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, 1000 பொய் சொல்லி ஒரு கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்றைய காலத்துல அல்லது பண்டைய காலத்துல இருந்து, சாதாரண காலங்களுக்கு முன்னைய காலத்துல இருந்து நிறைய குளறுபடிகள், நிறைய உள்குத்துக்களை வச்சு கல்யாணம் பண்றது அப்படின்றது வந்து வழமையாகிருக்கு. ஸோ எல்லாருமே சொல்ற விஷயம் அதுதான், பெரியவங்க சொன்னாங்களே 1000 பொய் சொல்லி ஒரு கல்யாணம் பண்ணா என்னப்பா நான் ஒரு பொய் தானே சொல்லிட்டேன் இப்படின்னு நிறைய பேர் வந்து தப்பிச்சுக்கிறாங்க. ஆனா அதுல இருக்கிற உள் அர்த்தம், அதனுடைய பொருள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, 1000 பொய் சொல்லி, 1000 தடவைகள் பொய் சொல்லி ஒரு கல்யாணத்தை பண்ணணும். சாதாரணமா யாருக்கும் தெரியாம ஒரு கல்யாணத்தை பண்ண வேணாம். 1000 தடவைகள் போய் சொல்லி ஒரு கல்யாணத்தை பண்ற நேரம் தான் அந்த கல்யாணம் வந்து ஒரு சீரும் சிறப்புமாக இருக்கும். அந்த மணமக்கள் வந்து சிறந்த வாழ்க்கையை வந்து வாழ்வாங்க. அவங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனைகளுமே இருக்காது. எல்லாருக்குமே தெரியும் இவங்க வந்து கல்யாணம் கட்டிட்டாங்க, ஸோ அவங்களை வந்து தப்பான எண்ணத்துல வந்து பார்க்க கூடாது. அதுக்காகத்தான் 1000 போய் சொல்லி ஒரு திருமணத்தை வந்து கல்யாணம் பண்ணணும், திருமணம் பண்ணணும் அப்படின்னு வந்து சொன்னாங்க. ஸோ 1000 பொய் சொல்லி இல்ல, 1000 போய் சொல்லி. ஸோ இந்த ஒரு பழமொழியும் உங்களுக்கு ஞாபகத்துல இருக்கணும். ஸோ இதை வந்து வேற யாரும் பயன்படுத்துனாங்கன்னா நீங்க அதை வந்து சரியான பொருளை வந்து அவங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. ஸோ அடுத்த பழமொழி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது வந்து இரட்டை பழமொழி அப்படின்னு சொல்லலாம். பாத்திரம் அறிந்து பிச்சை எடு, கோத்திரம் அறிந்து பெண்ணை கொடு. ஸோ முதலாவது இருக்க ஒரு சொற்றொடரை மட்டும் பார்ப்போம். பாத்திரம் அறிந்து பிச்சை எடு அப்படின்னா, யாராவது நமக்கு யாசகம் அல்லது ஒரு உதவி, ஏதாவது ஒரு பிச்சை கேட்டு, பிச்சை அப்படின்றத விட உதவி அப்படின்னு நம்ம வந்து எடுத்துக்கலாம். யாராவது நம்ம கிட்ட உதவி கேட்டு வர்றாங்க அப்படின்னா அவங்களுக்கு என்ன உதவி தேவையோ அந்த உதவியை அறிந்து நம்ம என்ன செய்யணும், அவங்களுக்கு வந்து உதவி செய்யணும் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ உதாரணத்துக்கு யாராவது ஒருத்தர் வந்து நமக்கு பசிக்குது அப்படின்னு நம்மகிட்ட வந்து ஏதாச்சும் சாப்பிட இருந்தா தாங்க அப்படின்ற நேரம் நம்ம பொக்கெட்ல இருந்து காசை எடுத்து அவங்களுக்கு வந்து கொடுக்கக்கூடாது. மாறாக அந்த காசுல ஏதாவது ஒரு உணவுப் பொருள் வந்து வாங்கி அவங்களுக்கு கொடுத்தா அதுதான் அவங்களுடைய பசியை வந்து போக்கும். அதுதான் உண்மையான யாசக தர்மம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அதனால பாத்திரம் அறிந்து அவங்களுக்கு உள்ள தேவைகளை அறிந்து அவங்களுக்கு என்ன செய்யணும்னா உதவி செய்யணும். பிச்சையிடு, பாத்திரம் அறிந்து பிச்சையிடு அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. ஸோ அதுலயே இருக்க தொடர்ச்சி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கோத்திரம் அறிந்து பெண்ணை கொடு. அந்த கோத்திரம் அப்படின்றது வந்து சாதி, இனம், மதம், மொழி இப்படின்ற வார்த்தைகளுக்கான ஒரு பொருள். ஆனா இங்க வந்து மென்ஷன் பண்ணிருக்கிறது, இங்க வந்து குறிப்பாக சொல்லியிருக்கிறது வந்து அது கிடையாது. கோத்திரம் அறிந்து பெண்ணை கொடு அப்படின்னா பண்டைய காலத்துல இருந்து பெண்கள் தான் என்ன செய்வாங்கன்னா, மணமகன் தான் மணமகள் தான் மணமகனுடைய வீட்டுக்கு போவாங்க. ஸோ அதனால பெண்களுக்கு தான் இந்த பழமொழி வந்து பயன்படுத்தப்பட்டுச்சு. கோத்திரம் அறிந்து பெண்ணை கொடு அப்படின்னா மணமகன் வந்து எந்த நிலையில இருக்கா, அவனுக்கு வந்து நல்ல செல்வங்கள் இருக்கா, அவன் வந்து நம்மளுடைய மகளை வந்து காப்பாத்துவானா, வச்சு காப்பாத்துவானா, அவனுக்கு நிறைய திறமைகள் இருக்கா, அவனுடைய பலம் பலவீனங்கள், இந்த மாதிரி விடயங்களை அறிந்து தான் ஒரு பெண்ணை வந்து கொடுக்கணும். கோத்திரம் அறிந்து பெண்ணை கொடு. மாறாக அவங்க சொல்லல ஜாதி மதம் மொழி இனம் இதெல்லாம் பார்த்து நம்ம ஜாதியா நம்ம குலமா அவன் நம்ம மதமா இப்படி பார்த்து வந்து நீங்க வந்து பெண்ணை கொடுக்க வேணாம். அவனுக்கு இருக்க திறமைகள், அவனுக்கு இருக்க பலம் பலவீனங்கள் இதை அறிந்து தான் அவனுக்கு வந்து பெண்ணை கொடுக்கணும் அப்படின்னு பழங்காலத்துல உள்ளவங்க சொன்னாங்க, அதாவது நம்மளுடைய முன்னோர்கள். ஸோ அடுத்த பழமொழி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆறாவது பழமொழி, கடைசி பழமொழி, ஆனைக்கு ஒரு காலம் வந்தால் பூனைக்கு ஒரு காலம் வரும். இதை வந்து நிறைய பேர் வந்து ஒரு அடுக்கடுக்கு தொடர் மாதிரி ஒரு பயன்படுது. யானைக்கு ஒரு காலம் வந்தா பூனைக்கு ஒரு காலம் வந்தனே அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதனுடைய சரியான அர்த்தம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆனைக்கு ஒரு காலம் வந்தால் பூனைக்கு ஒரு காலம் வரும். ஆனை அப்படின்றது, ஆ அப்படின்றது வந்து பசு, அதனுடைய நெய் சாதாரணமா நமக்கு தெரியும் நெய். ஸோ பூனை அப்படின்னா பூ அப்படின்றது வந்து மலர், மலர்ல இருந்து வர நெய், அதாவது தேன். நெய்யையும் தேனையும் சாப்பிட்றவங்களுடைய நிலையை பார்த்தீங்கன்னா, நெய்யை சாப்பிட்டா அவங்க வந்து நல்ல புஷ்டியா நல்ல குண்டா வந்து இருப்பாங்க. அதே தேனை குடிக்கிறவங்க வந்து மெலிஞ்சு இருப்பாங்க அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ இதே மாதிரி மனிதனுடைய வாழ்க்கையில வந்து அவங்க வந்து புஷ்டியா நல்ல செல்வங்களை கொண்ட ஒரு காலப்பகுதியும் இருக்கும். அதே நேரம் அவங்க வந்து செல்வங்களற்று இருக்கிற ஒரு நிலையும் வந்து காணப்படும் அப்படின்றது தான் ஆனைக்கு ஒரு காலம் வந்தால் பூனைக்கு ஒரு காலம் வரும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ இந்த வீடியோ பதிவில் நான் உங்களுக்கு 6 பழமொழிகள், சரியான அர்த்தங்களையுடைய 6 பழமொழிகள் வந்து நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். முதலாவது என்ன பார்த்தீங்க அப்படின்னா, கழு தைக்க தெரியுமாம் கற்பூர வாசனை. இரண்டாவது புண்பட்ட நெஞ்சை புக விற்று ஆற்று. மூன்றாவது பழமொழி களவும் கத்து மற. நான்காவது பழமொழி 1000 போய் சொல்லி ஒரு திருமணத்தை செய்யணும் அப்படின்றது. ஐந்தாவது பழமொழி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாத்திரம் அறிந்து பிச்சையிடு கோத்திரம் அறிந்து பெண்ணை கொடு. ஆறாவது பழமொழி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆனைக்கு ஒரு காலம் வந்தால் பூனைக்கு ஒரு காலம் வரும். ஸோ இந்த பழமொழியை வந்து வேற யாராவது பயன்படுத்தினாங்கன்னா அல்லது நீங்க பயன்படுத்தினீங்கன்னா சரியான அர்த்தங்களை கொண்டு சரியான சம்பவங்கள் சரியான நேரங்களின் அடிப்படையில் நீங்க வந்து இந்த பழமொழியை பயன்படுத்துவீங்க அப்படின்றதுல ஒரு ஐயமும் இல்லை அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பதிவு வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்களுடைய நண்பர்களுக்கு வந்து மறக்காம ஷேர் பண்ணுங்க. என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு புது விஷயத்தை வந்து நம்ம கத்துக்கிட்டோம், புது விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டோம்னா அது வந்து நமக்கு நல்லா ஞாபகம் இருக்கும். எப்போ அப்படின்னா மற்றவங்களுக்கு வந்து நம்ம அதை இலகுவாக சொல்ற நேரம். ஸோ இந்த வீடியோவுக்கு லிங்கை வந்து உங்களுடைய நண்பர்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்க. அதோட இந்த வீடியோவுக்கு நீங்க ஒரு புதுமுக நண்பராக இருந்தீங்கன்னா இறுதி வரைக்கும் பார்த்து இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்மளுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதோட பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் இந்த வீடியோல இருந்து இதுக்கு அடுத்தடுத்து வர்ற வீடியோ சுற்று நோட்டிபிகேஷன் வந்து உங்களுக்கு வந்து வரும். ஸோ அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்ளும் நான் உங்கள் லஷா. நன்றி.